யார் இந்த நரக நெருப்புக்கு சொந்தமானவர்கள்? மன்ஹும் அஸ்ஹாபுன் நார். யார் இந்த நரக நெருப்பின் சொந்தக்காரர்கள்? இவர்களின் பட்டியல் இருக்கிறதா? ஆம். எங்கே? குர்ஆனை படியுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸை படியுங்கள். யார் இந்த நரகவாதிகள் என்று அறிந்து கொள்ள முடியும். முதல் கூட்டம், நரகத்திலே சேர்க்கப்படக்கூடிய முதல் கூட்டம், இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹ், இன்னஹு my யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னah வமஅவாஹு அன்னார். யார் அல்லாஹ்விற்கு இணைகளை சமங்களை ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் சொர்க்கத்தை தடை விதிக்கிறான். அவர்களுடைய தங்குமிடமாக அல்லாஹ் நரகத்தை மாற்றுகிறான். அல்லாஹ்விற்கு இணை வைத்தவர்கள், அல்லாஹ்வை தவிர பிறரை அழைத்தவர்கள் தேவைகளுக்காக, அல்லாஹ்வை தவிர பிறருக்கு தன்னுடைய நெற்றியை பணிய வைத்தவர்கள், அல்லாஹ்வை தவிர பிறருக்கு நேர்ச்சை செய்தவர்கள், அல்லாஹ்விற்கு நிகராக அல்லாஹ் படைத்த படைப்பினங்களை ஆக்கியவர்கள். இந்த முஸ்லிம் சமூகத்திலே ஒரு கூட்டம் அறியாமையால், மார்க்கத்தின் தெளிவு இல்லாமல், மார்க்கத்தின் சரியான போதனைகளை வழிகாட்டல்களை அறிய முடியாத அப்பாவிகளாக மாறிக்கொண்டு அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை, வணக்க வழிபாடுகளை, அல்லாஹ்விற்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்துகளையும் கண்ணியங்களையும் அல்லாஹ்விற்கு நிகராக சமமாக அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருந்த நல்லடியார்களை அல்லாஹ்விற்கு நிகராக சமமாக ஆக்கி அங்கே சென்று சுஜூது செய்கிறார்கள், அங்கே சென்று தவாஃப் செய்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனைகளை, தேவைகளை, وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ الدَّعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَى أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِنْ رَحْمَةِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا. பாவிகள் நாமெல்லாம் நேரடியாக அல்லாஹ்வை அணுக முடியாது என்று கணக்கில் கொண்டு அல்லாஹ்வை ஒருவரின் மூலமாக அணுகலாம், அல்லாஹ்வை அவர்களுடைய அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மூலமாக அணுகலாம் என்று கற்பனையில் எண்ணிக்கொண்டு அவர்கள் அடக்கமாக இருக்கின்ற அந்த நல்லறங்களுக்கு சென்று தவாஃப், சுஜூத், நேர்ச்சைகள், வணக்க வழிபாடுகள். யாருடைய மார்க்கம் இது? யார் கற்றுக் கொடுத்த வழிமுறை இது? பாருங்கள், அல்லாஹ் அவனை அழைக்கச் சொல்லுகிறான். பாவங்களிலே வரம்பு மீறியவர்களை அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் என்று சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதே என்று சொல்லுகிறான். நபிமார்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் உதாரணமாக சொல்லுகிறான். நபி ஜக்கரியா வயதான நேரத்திலே குழந்தை இல்லாமல் அழைத்தார். பதிலளித்தவன் யார்? மூசாவுடைய தாய் ஆண் குழந்தைகள் பிறந்தால் கொன்று விடுவேன் என்று சொல்லக்கூடிய ஃபிரௌன் அழைத்தார்கள் அல்லாஹ்வை. மூசாவுடைய தாய்க்கு அல்லாஹ் உதவி செய்தான். எந்த ஃபிரௌன் ஆண் குழந்தைகளை கொன்று விடுவான் என்று அஞ்சினாயோ மூசாவுடைய தாயே, அந்த ஃபிரௌனே ஆண் குழந்தையை, உன் குழந்தையை மூசாவை உன் கரத்திலே ஒப்படைக்கிறான். மாற்றியவன் யார்? இப்ராஹிம் யாரின் மீது நம்பிக்கை வைத்தார்கள்? நெருப்பு குண்டத்திலே வீசப்படும் பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ் பத்ருடைய போர்க்களத்திலே யாரை அழைத்தார்கள்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய குற்றங்களுக்காக பாவங்களுக்காக யாரிடத்திலே மன்னிப்பை தேடினார்கள்? ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. யா ரப், அல்லாஹ்விற்கு இணை வைத்தல், இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை செய்தார்கள். மகனே, மகனே, அல்லாஹ்விற்கு இணை வைத்தல் மிகப்பெரிய அநியாயம், துரோகம். அறியாமையில் இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லிம்கள், அல்லாஹ்வை அடைவதற்கு இபாதத்துகளிலே வழிகளை தேடத் தெரியாத முஸ்லிம்கள், அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, அல்லாஹ் அவர்களை மன்னிப்பானாக. இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னah வ மஅவாஹு அன்-நார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையிலே நரக நெருப்பிலே லேசான தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒரு மனிதனை அல்லாஹ் அழைப்பான், கேட்பான், லவ் அன்ன லக மா ஃபில் அர்தி மின் ஷைஇன் குன்த தஃப்ததி பிஹ்.
உனக்கு இந்த பூமியிலே உள்ள அனைத்தும் உன்னிடத்திலே இருந்து இந்த வேதனைக்கு பகரமாக அதை கொடு என்று கேட்டால் நீ கொடுப்பாயா? அவன் சொல்லுவான், யா அல்லாஹ் கொடுக்கிறேன். கால நஅம் நஅம், கொடுக்கிறேன் யா அல்லாஹ். ஃபகத் சஅல்துக மா ஹுவ அஹ்வனு மின் ஹாதா. இதை விட லேசான ஒன்றை தானே உலகத்திலே உன்னிடத்திலிருந்து எதிர்பார்த்தேன். எனக்கு இணை வைக்காத நிலையிலே நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். யப்ன ஆதம், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, இன்னக லகீதனி, நாளை மறுமையிலே என்னை நீ சந்திக்கிறாய். உலகம் முழுக்க பாவங்களோடு, உலகம் முழுக்க பாவங்களோடு, அந்த பாவத்திலே அல்லாவிற்கு இணை வைத்தல் என்ற பாவம் மட்டும் இல்லை என்றால் லஅதைதுக பிகுராபிஹா மக்ஃபிரத்தன், உலகம் முழுக்க நீ சுமந்து வந்த பாவத்தை உலகம் முழுக்க நன்மையாக பாவ மன்னிப்பாக தந்து விடுகிறேன். இணை வைக்காமல் வா, அல்லாவிற்கு யாரையும் சமமாக்காமல் வா, அல்லாவை தவிர பிறரிடத்திலே தேவைகளை கேட்காதவனாக வா, அல்லாவை தவிர பிறர் மீது நம்பிக்கை கொள்ளாதவனாக வா, மன்னிப்பை தருகிறேன். முதல் கூட்டம் இவர்கள், அல்லாவிற்கு இணை வைத்தவர்கள், அல்லாவிற்கு சமமாக நிகராக அல்லாஹ்வுடைய படைப்புகளை ஆக்கியவர்கள். எவ்வளவு காலம் இருப்பார்கள் நரகத்திலே? 5 வருடமா, 10 வருடமா, 20 வருடமா? காலிதீன ஃபீஹா. யா ரப், ரப்புடைய வார்த்தை காலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக இருப்பான், தப்பிக்க முடியாது, சொர்க்கம் கிடையாது, அல்லாஹ்வின் மன்னிப்பு கிடையாது. பின்னால் வரக்கூடிய வசனங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். இரண்டாவது கூட்டம், அல்லாஹ் படைத்த இந்த உலகத்தில், அல்லாஹ் கொடுத்த இந்த உலக வாழ்வில் நோக்கம் இல்லாமல், குறிக்கோள் இல்லாமல், லட்சியம் இல்லாமல், மறுமையின் பயம் இல்லாமல், நரகத்தின் அச்சம் இல்லாமல், உலகத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழ்ந்த கூட்டம். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ் அவனை வணங்குவதற்காக அன்றி வேறு எதற்காகவும் அல்லாஹ் படைக்கவில்லை.
அஃபஹஸிபதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா. அல்லாஹ் உங்களை வீணாக, குறிக்கோள் இல்லாமல், லட்சியம் இல்லாமல் அல்லாஹ் படைத்து விட்டானா? قال تعالى وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ. மறுமையிலே நரகத்திலே அதிகமான ஜின்களையும் மனிதர்களையும் நிரப்புவோம். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. உள்ளங்கள் இருந்தது அவர்களுக்கு, சிந்திக்கவில்லை. வலஹும் அயுனுன், பார்வை இருந்தது, லா யுப்சிரூன பிஹா, பார்க்கவில்லை. வலஹும் ஆதானுன், செவிகள் இருந்தது, லா யஸ்மஊன பிஹா, கேட்கவில்லை. உலாயிக கல் அன்ஆம், கால்நடைகளை போன்றவர்கள் அவர்கள். நில்லுங்கள். பல் ஹும் அதல், யாரும் அதை விடவும் மோசமானவர்கள். யாரும் குர்ஆன் சொல்லப்படும், பொருட்படுத்த மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழி சொல்லப்படும், பொருட்படுத்த மாட்டார்கள். எல்லா வழிகளிலும் ஓடுவார்கள் இந்த உலகத்தை அடைவதற்காக. அல்லாஹ் தடுத்த வழிகளை எல்லாம் தங்களுக்கு தடையாக ஆக்கிக் கொள்ளாமல் உடைத்தெறிவார்கள். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா உலாயிக கல் அன்ஆம் பல் ஹும் அதல் வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். இவர்களை கொண்டு அல்லாஹ் நரகத்தை நிரப்புவான்.